வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 அக்டோபர் 20 இனிய தீபாவளி திருநாள் மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சி, அந்தமான் தெற்கு பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி, இரண்டும் ஒன்றிணைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. நாளை இலங்கைக்கு மிக நெருக்கமாக இந்த தாழ்வு அமைப்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர அந்தமான் சுழற்சி, தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய சுழற்சி சற்று கிழக்கு நோக்கி நகர இலங்கைக்கு மிக நெருக்கமாக தெற்கு மத்திய மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் இடைப்பட்ட பகுதியில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அமையும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு பகுதியாகவே தமிழ்நாட்டின் கரையை நெருங்குவதற்கு வாய்ப்பு. கொஞ்சம் தீவிரமடைந்தால் அது தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ ப்ரெஷராக அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். இது நாளை, அதாவது 21ஆம் தேதி அதிகாலையிலிருந்தே கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். நாளையிலிருந்து தொடர் தூறல் தான், தொடர் மழை, படிப்படியாக மழை அதிகரிக்கும். நாளை உருவான முதல் மிக வேகமாக கரையை நெருங்கும். அதே நேரத்தில் அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி அதே தீவிர தாழ்வு பகுதியாகத்தான் நீடிக்கும் போல் தெரிகிறது. மண்டலமாக மாறுவதில் தாமதம் ஏற்படும். இந்த நிலையில் இரண்டு சுழற்சிகளும், ஒரு தீவிர தாழ்வு பகுதி, ஒன்று தாழ்வு பகுதி, இதுவும் தீவிர தாழ்வு பகுதியாக மாறலாம். ஆனால் புயலாகவோ மண்டலமாகவோ மாறுவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி இரண்டும் தீவிர தாழ்வு பகுதியாக இருந்து கொண்டு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இரு காற்று இணைவை தாழ்வு பகுதியின் தெற்கு புறமும் தென்மேற்கு புறமும் மேற்கு புறமும் வடக்கு புறமும், அதாவது மேற்கு புறம் மற்றும் தென்மேற்கு புறத்தில் அதிகமான ஒரு நீராவி காற்று குவிய வெப்ப நீராவியை மழையாக மாற்றும் அமைப்பு ஏற்படுத்தப் போகிறது. 22ஆம் தேதி தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை நெருங்கி 23ஆம் தேதி அதாவது 22ஆம் தேதியே நெருங்க தொடங்கும். நெருங்க தொடங்கும் போதே தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக வடகடலோர வளிமண்டலங்கள் வழியாக நகரும். இதில் எந்தவித காற்றும் இருக்காது. இது வளிமண்டலத்தில் நகரக்கூடிய மழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இரு காற்று இணைவை வளிமண்டலத்தில் இரு காற்று இணைவை ஏற்படுத்தி மழை மேகங்களை உண்டு பண்ணி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். தொடக்கத்தில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கன்னியாகுமரி உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவை தொடக்கம். இதில் ராமநாதபுரம் உட்பட புதுக்கோட்டை, சிவகங்கை, டெல்டா மாவட்டங்கள்லாம் மிக கன மழைப்பொழிவு தெரிகிறது. ராமேஸ்வரம் பகுதிக்கும் மிக கன மழைப்பொழிவு, அதிகன மழைப்பொழிவும் தெரிகிறது. ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், தங்கச்சி மடம், அதே போல் மணமேல்குடி, தொண்டி, அதிராமப்பட்டினம், கோடியக்கரை இதெல்லாமே நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களை தெரிகிறது. எல்லாமே 3 நாளில் முடிஞ்சிடும். ஆனால் பெரிய அளவிலே பாதிப்பு இருக்காது. ஆனால் நிறைய மழை இருக்குது. மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவு கூட ஒரு இடங்களில் பதிவாகலாம். கர்நாடக பிறகு 22ஆம் தேதி நெருங்கி 23ஆம் தேதி வடகடலோரத்திற்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடக பகுதிக்கும் கேரளாவின் வடக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து பிறகு 23ஆம் தேதி அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும். ஆக 21, 22, 23 3 நாளும் மழைதான். 21 செவ்வாய், 22 புதன், 23 வியாழன், 3 நாளும் நிறைய மழைப்பொழிவு இருக்குது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும். இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்கள் எல்லாம் குறைவான மழை பெய்திருக்கக்கூடிய மாவட்டங்களும் இதில் பொழியும். 100 நாள் மழை இருக்குது. இதுக்கப்புறம் மொத்தம் 100 நாள் இருக்குது. இப்போ நடந்து கொண்டிருப்பது 18லிருந்து அதில் ஒரு 5 நாள் தான். அதுக்கப்புறம் 95 நாள் 100 நாளும் எடுத்துக்கலாம். ஜனவரி 26 வரை மழை இருக்குது. இடையில அவ்வப்பொழுது ஓரிரு நாள் இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியின் அடிப்படையில் வரக்கூடிய 24, 25, 24 சில நேரத்தில் மழை இருக்கலாம். என்ன தெற்கு காற்று நுழையும் டெல்டாவிலே, கன்னியாகுமரியிலையும் தெற்கு காற்று நுழையும். அப்போ 24 ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம். ஆனால் பரவலான பெரிய மழையில் 24ஆம் தேதி. இது இப்பொழுதே ஆய்வறிக்கை. அப்டேட்ஸ் அறிந்து அந்த நாளில் நீங்கள் திட்டமிடணும். இப்போது அறுவடை செய்யலாமா, உலர்த்தலாமா, இந்த நாள் உகந்தது என்று இப்பொழுது வாய்ப்பு என்று சொல்லியிருக்கிறார். அது உறுதியாகுமா? மீண்டும் ஒரு முறை அதை உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுடைய பணியை தொடக்கணும். வரக்கூடிய 24, 25, 26, 26 மழை வாய்ப்பு தெரியுது, உறுதி இல்லை. ஆனால் 24, 25 மழை வாய்ப்பு குறைவு. அதனால் அந்த 2 நாள் இடைவெளியை பயன்படுத்தி உங்களுடைய பணிகளை, மழையினால் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய, மழையினால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய பணிகள் நிறைய பணிகள் இருக்குது. எல்லா பணிகளையும் அந்த 25, 26 26 மழை தெரியுது, உறுதி இல்லை. ஆனால் 27ஆம் தேதி அடுத்த சிஸ்டம், 27ஆம் தேதி உறுதியாக அடுத்த சிஸ்டம் வந்துடும். 24, 25 இடைவெளியாக தெரிகிறது. 25 கண்டிப்பாக இடைவெளி. 25ஆம் தேதி 25க்கு முன்னாடி 24, பின்னாடி 26, இந்த 3 நாள் கண்டிப்பாக 25 இடைவெளி. இதை நீங்கள் நினைவில் கொண்டு வரக்கூடிய அந்த இடைவெளியை பயன்படுத்தி பணி செய்வதற்கு திட்டமிட்டுக் கொள்ளணும். அதற்கு முன் 21, 22, 23 3 நாளும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழை, கனமழை, ஆங்காங்கே மிக கனமழை, ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது இந்த மாவட்டத்துக்குன்னு சொல்ல முடியாது. 21ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மழைப்பொழிவு நிறைய கொடுக்கும். 22ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். 23ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட பகுதி. 3 நாளும் சேர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துரும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. 23, 24, 23 மழை உண்டு. 24, 25, 26, 25 மையமாக வைத்து இடைவெளி. ஆனால் இந்த இடைவெளியை உறுதிப்படுத்திக்கணும் அந்த நாளில். அடுத்து 27ஆம் தேதி அடுத்த நிகழ்வு வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். மேலும் ஒரு துல்லிய அறிக்கையை நாளை காலை சமர்ப்பிக்கிறேன். இடைவெளிக்கு துல்லியமான நேரத்தை உங்களுக்கு வழங்குகிறேன். அதுவரை இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.